ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி semiaupma எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். semiaupma வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பெல்லாம் அதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதில் காரத்துக்கு தகுந்தாப்புல நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம அதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே நம்ம சேமியாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே நம்ம அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே தான் சேமியாவை சேர்க்கணும். அப்போ தான் நல்லா பொல பொலன்னு வரும்.
இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேமியா வந்து அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கு இந்த கப்பில் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சேமியா உப்புமா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.